Hi friends, KRISHOBA Krishnan. Very good evening to all. So 2024 Group 4 exam சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு. அடுத்து குரூப் 2 எக்ஸாம். ஸோ இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மனசில் தோணிருக்கும், இந்த குரூப் 2 எக்ஸாம் இறங்கி தரமாக செய்கிறோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக தரமாக செய்ய போகிறோம், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? ரெடி ஆகிடுங்க. ரெடியாக இல்லைன்னா ரெடி ஆகிடுங்க. மனசளவில் ரெடி ஆகிடுங்க, ஓகேங்களா? ஏன்னா இந்த குரூப் 4 எக்ஸாமில் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த குரூப் 4 எக்ஸாம் வந்து ஈஸி தான், நான் தான் சரியாக பண்ணலை அப்படிங்கிறவங்க கிட்டத்தட்ட 99% வந்து வந்துட்டீங்க. அந்த 1% வந்து ரீச் ஆகுறதுல யோசிக்கவே யோசிக்கக்கூடாது. நான் தான் சொல்கிறேன்ல, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கிட்ட வந்து கொஸ்டின் எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தைங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுப்பா. அதுக்கு பின்னாடி அவ்வளோ உழைப்பு இருக்குது, அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது. நீங்கள் வந்து எப்போவுமே உங்களை நீங்கள் குறைச்சி எடை போடாதீங்க. ஏங்க, இந்த எக்ஸாமில் ஒரு சின்ன சின்ன தப்பை நம்ம கரெக்ட் பண்ணியிருந்தால் நாமளும் பெஸ்ட்டு மார்க்கு. ஒன்றும் இல்லை, நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு நீங்கள் இப்போ ஒரு 1 வீக் கழித்து கூட, இப்போ கூட வேணாங்க, ஒரு 1 வீக் கழித்து கொஸ்டின் பேப்பர் கையில் எடுத்துங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் புக்கில் இருந்து எங்கே கேட்டிருக்காங்கன்ட்டு ஜஸ்ட்டு ஒரு விசிட் பாருங்கள். ஒரே ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து தமிழுக்கு ஒரு நாள், ஜிகேக்கு ஒரு நாள், எங்கெங்கேருந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த கொஸ்டின் ஏன் என் மைண்டில் வந்து ஈஸின்னு பட்டுச்சு, இதெல்லாம் எங்கேயோ பார்த்துருக்கேன், இந்த வார்த்தைகள்லாம் எங்கேயோ பார்த்துருக்கேன், இது எங்கேயோ நான் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எங்கேயோ நான் பார்த்துருக்கேன், அதனால தான் உங்கள் மைண்டில் அது ஈஸின்னு பட்டிருக்கு. மேக்ஸ் இல்லாமல் கூட 500 சம் சீரிஸ் வந்து ஃபாலோ பண்ணவங்களும் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். பட் அந்த 500 சம்ஸ் வந்து நீங்கள் அகைன் ரிவிஷன் பண்ணலை, அது நல்லா ஆழ்ந்து நீங்கள் இன்னும் திரும்பவும் பார்க்கல. ஓகே, இதெல்லாம் சரி பண்ணால் நாமளும் அடுத்து சக்ஸஸ் தான். நான் தான் சொல்கிறேன்ல, 99% நெருங்கிட்டீங்க நீங்கள். உங்களோட சின்ன சின்ன மிஸ்டேக்கு, சின்ன சின்ன தவறுகள் தான் அந்த 1% வந்து ரீச் பண்ண விடலை. ஆனால் நீங்கள் யாருக்கும் குறைஞ்சவங்க கிடையாது. உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு என்றைக்குமே குறைச்சி மதிப்பிடாதீங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டு வந்து ஒரு ஸ்டேட் லெவலில் ரேங்க் எடுக்கிறாங்க, ஒரு 10 ரேங்க்குள்ளே வராங்கன்னா அதே ஸ்டூடெண்ட்டு அதுக்கு முன்னாடி எக்ஸாமில் தோல்வி அடைஞ்சிருப்பான். அதுக்கு முன்னாடி எக்ஸாமில் அந்த பேசிக் கட் ஆஃப் கூட எடுத்துக்கலாம தான் இருப்பான். அவன் தான் அடுத்த எக்ஸாமில் டாப் மார்க் வந்திருப்பான். ரீசன், அவனுடைய தப்பு அனலைஸ் பண்ணியிருப்பான். அடுத்தது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிற அந்த யுக்தியை வந்து கையாண்டிருப்பான். ப்ரிப்ரேஷனை தரமாக வச்சுருப்பான். அப்போ என்ன வித்தியாசம்? அந்த பையனை நீ போன வருஷம் பார்க்கும்போது அந்த பையன் வந்து தோத்துட்டான்னு சொன்ன அதே பையன் இந்த வருஷம் டாப் மார்க் எடுத்துட்டான். அவன் நல்லா படிக்கிற பையனா, நல்லா படிக்காத பையனா? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சொல்ல முடியாது. ஏன்னா கால சூழ்நிலைகள், அவன் செய்யக்கூடிய தவறுகள், இது எல்லாம் சேர்ந்து தான் அவனுடைய மிஸ்டேக் அங்கே காட்டுது. அதனால தான் அவன் தோல்வி அடைஞ்சிருக்கான். அவனுடைய கால சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள் என்ன வேணால் இருக்கலாம். நல்லா படிச்சிருப்பான், எக்ஸாம் டைமில் ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலை இருந்திருக்கும், உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், ரிவிஷன் பண்ண முடியாமல் போயிருக்கும், படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து வீட்டில் அமைஞ்சிருக்காது. இதெல்லாம் தான் அவனுக்கான ஒரு தடையாக இருக்கும். இல்லை நல்லா படிச்சிருப்பான், எக்ஸாம் அல்ல அந்த பதட்டத்தில் ஒரு குழப்பத்தில் தெரிஞ்சே தெரிஞ்ச கேள்வி நிறைய தப்பு பண்ணிட்டு, ஸோ இதுதான் அவனுக்கான ஒரு லேக். மற்றபடி அவன் படிக்கிறது ஓரளவு நல்லா படிச்சுட்டான், ரிவிஷன் பண்ணுறது சரியாக பண்ணாமல் விட்டுருப்பான், எக்ஸாம் அல்ல பதட்டத்தில் விட்டுருப்பான், இல்லை சரியாக வந்து பார்த்தோன்னா கடைசியில் படிக்கிறதுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து டைம் இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் சரியாக பண்ணிட்டாலே மோரோவர் அவன் வந்து ஈஸியாக என்ன பண்ணிடுவான், சக்ஸஸ் பண்ணிடுவான். நல்ல மார்க்கோடவே, ஈவன் நல்ல மார்க்கோடவே சக்ஸஸ் பண்ணிவிடுவான். அதான் இங்கே ஹைலைட்டு. ஸோ வரக்கூடிய குரூப் 2லேயும் அதே தான். அதான் சொல்கிறல, இப்போ இந்த எக்ஸாம் நல்லா சூப்பர். இப்போது இந்த எக்ஸாமில் ஒரு 175 மேலே எடுத்தவங்களாம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு அவங்க இந்த பக்கம் ஒரு 100 பேர் 175 மேலே எடுத்தவங்க, இந்த பக்கம் 145 கீழே எடுத்தவங்க, இந்த பக்கம் ஒரு 100 பேர். இதில் இவங்கெல்லாம் பயங்கர டாப், இவங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. இன்னும் 145 கீழே இருக்கிறவங்க சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, ரிவிஷன் பண்ணாதவங்க. இவங்க ரிவிஷன் பண்ணிவிட்டு நல்ல மிஸ்டேக் வந்து அனலைஸ் பண்ணி கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா நெக்ஸ்ட் இயரில் நீங்களும் அடுத்த ஒரு குரூப் 2ஓ குரூப் 4லேயே வந்து பார்த்தா நீங்கள் அந்த கேட்டகரியில் இருக்க போகிறீங்க, அவ்வளோதான். சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் 99% கிட்ட நெருங்கிட்டீங்க. அதனால் எந்த இடத்துலையுமே உங்களை நீங்கள் மதிப்பு குறைச்சி நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த சுற்றி சொசைட்டிக்குன்னே நீங்கள் ஒரு சில இடத்துல பயப்படுவீங்க. சொசைட்டிக்குன்னா கேள்வி கேட்பாங்களே, இவங்க கேட்பாங்க, அவங்க கேட்பாங்க, நம்ம படிக்கிறோன்னு தெரியும், என்னாச்சுன்னு கேட்பாங்க. ஏங்க அவங்கெல்லாம் கேட்டுகிட்டே தாங்க இருப்பாங்க, அவங்களாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களோட ஒர்க்குங்கிறது அதுதான். ஒரு சிலர் வந்து நம்ம எதிர்பார்ப்போடு கேட்பாங்க, அதாவது நீ பாஸ் பண்ணால் சந்தோஷப்படுறதுனா அந்த எதிர்பார்ப்போடு கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா நம்ம குத்தி காட்டுறதுக்குன்னு கேட்பாங்க. பட் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும். ஏன் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில இடத்துல நமக்கு கூச்சமாக தான் இருக்கும். எதுக்கு கூச்சமாக இருக்கும்? இல்லை நல்லா பண்ணியிருக்கேன், ரிசல்ட் வந்தால் தான் தெரியுங்கும் போது ஓகே இந்த எக்ஸாமும் போயிடுச்சா அப்படின்ட்டு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இல்லை இந்த எக்ஸாம் நான் சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்கிறதுக்கு கூச்சமாக தான் இருக்கும். ஆனால் கூச்சப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் ஒரு தடவை நான் சக்ஸஸ் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட போய் நிற்பல்ல, நிற்கும் போது அந்த கூச்சம் பண்ணிட்டு நம்ம அங்கே சொன்ன ஒரு விஷயமே அவங்களுக்கு இன்னமும் மிகைப்பாக இருக்கும். பரவாயில்லையே நல்லா இது பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிறத அவங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு தயங்காதீங்க, பயப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க. உங்களை நீங்களே வந்து ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு டவுன் ஆகாதீங்க. தைரியமாக சொல்லுங்கள், நல்லா எழுதியிருக்கேன், அடுத்து குரூப் 2 இருக்குது, அதுவும் நல்லா எழுதுவேன், ரிசல்ட் வந்தால் தான் தெரியுன்ட்டு அந்த இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அடுத்தது போயிடுங்கன்னு நான் சொல்கிறேன். நல்லா பண்ணியிருக்கேன், ரிசல்ட் வந்தால் தான் தெரியும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அடுத்து குரூப் 2க்கு நான் வந்து படிக்க போகிறேன், அதை விட பெரிய போஸ்டிங் அதை படிக்க போகிறேன்ட்டு அடுத்தது கடந்து போயிடுங்க.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் அவங்க என்ன நினைக்க போகிறாங்க, அவங்க என்ன நினச்சா நமக்கு, அவங்க நினைக்கிறதுல நமக்கு ஏதாவது குடும்ப சூழ்நிலை மாறப்போகுதா, இல்லை நமக்கு எதாவது ஹெல்ப் பண்ண போகிறாங்களா? எதுவுமே கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு நம்ம வீட்டுக்கு நாம் உழைச்சி நாம் வேலைக்கு போனால் தான் நம்ம மாற்ற முடியுமே தவிர வேறு யாருமே மாற்ற முடியாது. சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் விட்டாச்சு. இந்த குரூப் 4 வந்து பார்த்தோன்னா இவ்வளோ தூரம் வந்தாச்சு, சின்ன சின்ன தப்பில் நம்ம லைட்டாக விட்டுட்டோம், பரவாயில்ல. விட்டதுங்கிறது நம்ம தப்பை தான் அந்த இடத்துல தப்பு பண்ணி விட்டுருக்குமே தவிர எக்ஸாம் நம்ம விட்டுறது கிடையாது. ஏன்னா இதுக்குள்ளே நீங்கள் வந்து லாங் வந்துட்டீங்க, ரொம்ப தூரம் வந்துட்டீங்க. அதான் சொல்லுவாங்கள்ல ரஜினி ஒரு படத்தில் ரொம்ப தூரம் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் ஒரு இடத்த ரீச் பண்ணுற அந்த இடத்துக்கு கிட்ட வந்துட்டீங்க, உங்கள் இலக்கு கிட்ட வந்துட்டீங்க, அது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இல்லை நீங்கள் எப்போவே டிஎன்பிஎஸ்சி விட்டு போயிருப்பீங்க. உங்கள் இலக்கை நோக்கி வந்து கிட்ட வந்துட்டீங்க. அந்த கிட்ட வந்து டச் பண்ணுறதுல கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளோதான். அந்த டிலேவும் சின்ன சின்ன தவறுல தான் ஆகுது. ஒரு கேமே விளையாடும்போது லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, லெவல் 10 வரையும் வந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து லெவல் மொத்தம் லெவல் ஒரு 13 இருக்குன்னு வச்சிங்களேன், 13 இருக்குது. அப்போ லெவல் 11, 12, 13 வந்து ரீச் ஆகுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஒரு டிஃபிகல்ட்டாக தான் அந்த இடத்துல வைப்பாங்க கேமே. கேமுக்கே அப்படிங்கும்போது ப்ரிப்பரேஷனில் எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அந்த அந்த ஃபைனல் டச் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அந்த ஃபைனல் டச் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் நுணுக்கமாக நம்ம நோட் பண்ணணும். சின்ன தப்பு பண்ணிட்டா கூட அந்த இடத்துல நம்ம வந்து என்ன ஆகிடும், நம்ம லாஸ் ஆகிடும். அப்போ அதில் கவனமாக இருக்கணும், என்னென்ன தப்பு பண்ணுறோம். ஓகே, இந்த எக்ஸாமு ரிவிஷன் பெட்டராக கொடுக்குறோம், ஒவ்வொரு பாடத்தையும் வச்சு தரமாக செய்கிறோம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அக்கு வேற ஆணி வேற, மேக்ஸுக்கும் சரி ஜிகேக்கும் சரி, ஜிகேக்கும் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அக்கு வேறு ஆணி வேற பிரித்து படிக்கிறோம், பாயிண்ட்டை தரமாக இருக்கிறோம். இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே எக்ஸாம் ஈஸியாக கேட்குறான், கஷ்டமாக கேட்குறான், what ever it is, நமக்கு ஈஸியாக தான் இருக்கணும். கஷ்டமாக கேட்டாலும் ஈஸியாக தான் இருக்கணுங்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ப்ரிப்பரேஷனை கொடுத்துடணும். நான் வீடியோ ஒன்று கொடுக்குறேன், 2 டேஸ் கழிச்சு வீடியோ கொடுக்குறேன், எங்கெங்கே கொஸ்டின் எங்கெங்கே இருந்தெல்லாம் கேட்டிருக்காங்கன்ட்டு கொடுக்குறேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும். ஓகே, நம்ம எதிர்பார்த்த, நம்ம படிக்கணும்னு நினச்ச, நம்ம படித்த அந்த பாடத்தில் தான் கேள்வி கேட்டிருக்காங்க, ஆனால் நான் ரிவிஷன் பண்ணாதனால தான் எனக்கு இங்கே வந்து ரிசல்ட் கிடைக்கலங்கிறது நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நம்ம மேக்ஸ் அதே மாதிரி தான், ஃபைனல் சம் சீரிஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரிவிஷன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மேக்ஸ் கொஸ்டின்லாம் ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ ஈஸி. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தமிழும் அதே மாதிரி தான். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் old book, new book, previous question paper, லைட்டாக அட்வான்ஸ் தமிழ் ஒரு 10% படிச்சிருந்தீங்கன்னா இந்த குரூப் 4 தமிழ்லேயே நீங்கள் 95 எபோங்கிறது கன்ஃபார்ம்.
ஓகே, இதெல்லாம் தான் நம்ம மிஸ்டேக். இதெல்லாம் நம்ம கொஞ்சம், அதான் நம்ம சொல்கிறோம்ல, கிட்ட வந்தாச்சு, சின்ன சின்ன தவறுகள் தான். இதெல்லாம் சரி பண்ணிட்டா குரூப் 4லேயும் சரி, அடுத்து குரூப் 4 தான் டார்கெட் இருக்கிறவங்க குரூப் 4ல் நல்ல மார்க்கோட எய்ம் பண்ணலாம். குரூப் 2 தான் டார்கெட்டுங்கிறவங்க இன்னமும் சூப்பராக எடுக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு குரூப் 2 எலிஜிபிள் இருக்காது. அவங்க என்ன பண்ணணும், அடுத்து குரூப் 4 நோக்கி ஓட ஆரம்பிச்சிடணும். அடுத்த ஒரு 3 மாதம் 2 மாதம் ஆயிடுச்சுன்னா பிளானர் வந்து எல்லாம் ரெடியாக, பிளானருக்கு ரெடி ஆகிடுவாங்க. பிளானர் வந்து அடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாமே 2 மாதம் கழித்து இந்த எக்ஸாம் மறந்து அடுத்து கடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்களும் கடக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அவ்வளோதான் மைண்ட். இந்த மனசளவில் நம்ம ப்ரிப்பேர் ஆகிட்டோம்ல. இப்போ இன்றைக்கி பாருங்கள், நிறைய பேர் எழுதிட்டு வந்துட்டு மனசில் சின்னதாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு எல்லாத்துக்குள்ளே இருக்குல்ல, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. என்ன இருக்குது, இது நம்ம நல்லா பண்ணி தான் சூப்பராக பண்ணியிருக்கலாம்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு கிட்ட கொண்டு வந்திருக்குன்னு அர்த்தம். வேறு எதை பற்றி யோசிக்காதீங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த குரூப் 2க்கு இறங்கி தரமாக செய்கிறோம், துவம்சம் பண்ணுறோம், பார்த்துக்கலாம். சுற்றி இருக்கிற யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் வந்து தயங்காதீங்க, பயப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க, அவ்வளோதான். இப்போ நானே பாருங்கள், இந்த வீடியோ பதிவு நான் போடும்போது குரூப் 4 முடிஞ்சு அடுத்து குரூப் 2 பற்றியே போடும்போது எனக்கு ஒரு மாதிரியே தான் இருக்குது. என்ன அடுத்து டக்கு டக்குன்னு குரூப் 2ன்னு போடுறேன், போடணும். மைண்ட் அளவில் நான் ரெடி ஆகிட்டேன், மைண்ட் அளவில் நான் ரெடி ஆகிட்டேன். என்ன ரெடி ஆகிட்டேன்? நல்லா பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க, ஒரு சந்தோஷத்தில் இருப்பாங்க. பட் நல்லா பண்ணாதவங்க ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க. அவனை விட்டுறவே கூடாது. ஏன்னா அவன் கிட்ட வந்திருக்கான். கிட்ட வந்து விட்டால் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்கன்ட்டு நான் ரியல் லைஃப்பில் அனுபவிச்சிருக்கேன். அவனுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அவன் ரொம்ப உள்ள ஆழ்ந்து சோகத்துக்குள்ளே போகக்கூடாது. ஏன்னா அவன் விட்டாங்கிறது எக்ஸாமே விட்டான் அப்படிங்கிறது கிடையாது, லைஃப்லேயே தோத்துட்டான் அப்படிலாம் கிடையாது. அந்த நான் சொன்னல, அந்த 99% வந்து கிட்ட நுனியில் தான் விட்டுருக்கான். அதை திரும்ப எடுத்து கொடுத்தோம்னா அந்த 100% ரீச் பண்ணிடுவான். இன்னும் 1% தான். அவன் 99% சக்ஸஸ் பண்ணவன். 99% நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களை நான் விட முடியாது. இப்போ புதுசாக ஒருத்தர் வர்றாங்க, இனிமேல் தான் படிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ஓகே, நீ கிட்ட வந்துட்ட என் நான் வந்து இப்போ நான் தான் இங்கே இலக்குன்னு வச்சிங்களேன், நீங்கள் என் கை கெட்டுற தூரம் தான் இருக்கீங்க. ஒரு ஜான் தான், அந்த ஒரு ஜான் கிட்ட வந்தீங்கன்னா உங்கள் கையை பிடிச்சி நான் இந்த பக்கம் இழுத்து விட்டுருவேன். அந்த ஒரு ஜான் தான், அந்த ஒரு ஜான் தான் டிஃப்ரெண்ட்டு. அந்த டிஃப்ரெண்ட்டு தான் இந்த குரூப் 2. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டீங்க, சார் குரூப் 2க்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா, குரூப் 2க்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஆஹா, குரூப் 2க்கு குரூப் 4 விடவே இறங்கி தரமாக சப்போர்ட் பண்ண போகிறோம். நீங்கள் கவலையே படாதீங்க. இது நான் குரூப் 4 எக்ஸாம் முன்னாடியே நான் சொன்னேன். நான் குரூப் 2க்கு தரமாக இறங்கி இந்த இடம் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா மெயின் சப்ஜெக்டிவ் டைப்பு புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, சிலபஸும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் சரியான ஒரு வாய்ப்பு ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியாக உள்ளே போகிறதுக்கு. அடுத்த வருஷம் இதே குரூப் 2 கஷ்டமாக போயிடும். ஏன்னா எல்லாம் உஷாராயிடுவாங்க. மெயின்ஸ் எப்படி கேட்குறாங்க, என்ன ஏது, இதே சிலபஸ் நிறைய பேர் படித்து எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேர் வந்துடுவாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே 0% மெயின்ஸை பொறுத்த வரைக்கும்.
அப்போ இறங்கி தரமாக செய்யலாம். நீங்கள் ப்ரிலிமினரி படிக்கும் போதே அந்த ஜிகே படிக்கிறதுல தான் அங்கே மேக்ஸிமம் அங்கே கவர் ஆகும். இங்கே படிக்கிற ஜிகே தமிழ்நாடு சம்மந்தப்பட்டது எல்லாமே அங்கே குரூப் 2க்கு வரும் மெயின்ஸுக்கு. அப்போ 50% ஆல்ரெடி நீங்கள் மெயின்ஸ் படித்த மாதிரி தான் இங்கே ப்ரிலிமினரி படிக்கும் போதே. மீதி 50% கவர் பண்ணால் அழகாக தெளிவாக முடிச்சுட்டு போயிடலாம். சைலண்டாக குரூப் 2 போஸ்டிங் வாங்கிட்டு நீங்கள் பாட்டு போய் உட்காந்துட்டு போயிட்டே இருப்பீங்க. புரியுதுங்களா? ஸோ எந்த இடத்துலையும் ஃபீல் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. அது இருக்கும், ஃபீல் கவலை இருக்கும், ஆனால் விரக்தி ஆகிடாதீங்க, மனசை முழுசாக விட்டுறாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் தோற்றவங்க கிடையாது, 99% ஜெயிச்சவங்க. அந்த 1% ஒரு இதில் விட்டுட்டீங்க, அவ்வளோதான். அது வரக்கூடிய இதில் பிடிச்சிடலாம். நல்லா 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 கெத்தாகவே நல்லா டாப் மார்க் எடுத்து குரூப் 2 நம்ம வந்து கெத்தாகவே நம்ம பிடிச்சிடலாம். கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ மைண்டளவில் ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க, ரெடி ஆகிக்கிங்க. நீங்கள் ரெடினா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு நான் பார்க்குறேன், தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் அள்ளி தெரிங்க. உங்களோட கான்ஃபிடென்ட் லெவலில் இந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களை பார்த்து 4 பேர் மனசளவில் சேஞ்ச் ஆகணும். சார் இவ்வளோ பேர் கான்ஃபிடண்ட்டாக வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்கடா, நாமளும் பண்ணலாம்டா அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்களே உறுதுணையாக இருங்க. நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சக நண்பர்கள் இருக்காங்கல்ல, உங்களை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, உங்களை மாதிரி வருத்தப்பட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உங்களோட கமெண்டே அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். அவங்க கமெண்ட் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். அடித்து தெளித்து விடுங்க அந்த கமெண்ட் செக்ஷனில். எல்லாம் உங்களுக்குள்ளே நீங்கள் பூஸ்டப் ஆகிங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. எல்லாம் சக்ஸஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கிளியரா? ஓகே, அடுத்தடுத்த வீடியோ பதிவு வருவேன். உங்களை சும்மா விட மாட்டேன். நீங்கள் சோகத்தில் இருக்க விட மாட்டேன். சோகம் நடக்கிற அளவுக்கு இங்கே ஒன்றும் நடக்கலை. வருத்தம் இருக்கும் சின்னதாக, அவ்வளோதானே. அதுக்கு நான் மருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பேன். ஆனால் நீங்கள் மீண்டு எழுந்துருவீங்க. ஏன்னா என் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னை விட இப்போ பயங்கர இதாக இருக்கீங்க, பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கீங்க. பட் இருந்தாலும் அந்த சோகங்கிறது இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலையே, நீங்கள் போடுற கமெண்ட் செக்ஷனை பார்த்துட்டு இருக்க முடியலையே, நீங்கள் கொடுக்குற வாட்ஸ்அப்பில் மெசேஜும் ஆடியோவும் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலையே, உங்கள் அழுகை என்னால் கேட்க முடியலையே. அதனால தான் பொதுவாக வந்து வீடியோ கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. Thank you.